நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை நல்ல நேரம் ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய 700க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சம்பந்த வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள், விவாக சக்கரப்படி திருமண தேதி எப்படி குறிக்கணும், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க நேரில் மற்றும் ஆன்லைன் மூலமாக ஜாதக நோட்டு எழுதுவதற்கு தொடர்பு கொள்ளாங்க. நேரில் என்னுடைய அலுவலகம் மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ளதுங்க. ஆன்லைன் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, பரிவர்த்தனை சில சந்தேகங்கள். பரிவர்த்தனை நிறைய குழப்பங்கள், நம்ம வீடியோக்கள் கொடுத்தா நிறைய குழப்பங்கள், ஏதாவது ஒரு குழப்பங்கள் அதில் இருந்துக்கிட்டே இருக்கு. ஓ, இந்த கிரகம் இதனால மீண்டும் பலம் பெறுமா அப்படிங்கிற சந்தேகங்கள் நம்ம ஜாதகம் பார்க்கும்போது கேட்குறாங்க. அப்போ அதற்குண்டான தெளிவான விளக்கத்தை இந்த பதிவில் பார்த்துடலாங்க. பரிவர்த்தனை பெறுவது என்பது ஒரு நல்ல அமைப்புங்க. கிரகங்கள் தோஷங்களிலிருந்து விடுபடுவதற்கு உண்டான ஒரு அமைப்பாக சொல்லலாம். பரிவர்த்தனை என்பது ஜாதகத்தில் உள்ள ஒரு முக்கியமான விதி. தன்னுடைய இடங்களை மாறி அமர்வது, கிரகங்கள் இடங்கள் மாறி அமர்வது. அப்ப இந்த பரிவர்த்தனை நிறைய பரிவர்த்தனைகள் இருக்கு. அதாவது கிரகங்கள் மாறி அமர்வது, அதன் வாயிலாக பரிவர்த்தனை பெறுவது, பாவகங்கள், நல்ல பாவக பரிவர்த்தனை, கெட்ட பாவக பரிவர்த்தனை, நட்பு கிரகனுடைய பரிவர்த்தனை, பகை கிரகனுடைய பரிவர்த்தனை, இது போன்ற அமைப்பெல்லாம் உண்டுங்க. பொதுவாகவே கிரகண தோஷம், ஒரு கிரகண தோஷம் என்பது ராகு கேதுவோடு ஒரு கிரகம் நெருக்கமாக இணைவது கிரகண தோஷம் என்று சொல்லப்படும். உதாரணத்திற்கு சந்திரனோடு ராகு இணைந்திருக்கின்றார், இங்கே சூரியன் இருக்கார். இப்ப இந்த இடத்துல சந்திரன் கிரகண தோஷத்தை அடைந்திருந்தாலும் பரிவர்த்தனை பெறுகின்றார். சூரியனும் சந்திரனும் பரிவர்த்தனை பெறும்போது இந்த இடத்துல சந்திரன் தன்னுடைய வலிமையை முழுமையாக இழப்பது இல்லை அப்படிங்கிற பாயிண்ட் இங்க வந்துருங்க. அப்ப சந்திரன் ராகு பரிவர்த்தனை பெறுவதால் கிரகண தோஷத்திலிருந்து சந்திரன் நீங்குகின்றார். அப்ப கிரகண தோஷத்தை நீக்குகின்றது இந்த பரிவர்த்தனை. அதே போல நீங்க பாத்தீங்க அப்படின்னா அஸ்தமனம், ஒரு கிரகம் அஸ்தமனம் பெறுகின்றது. உதாரணத்திற்கு சூரியனோடு சுக்கிரன் இணைந்திருக்கின்றார். இந்த இடத்துல சுக்கிரன் தன்னுடைய வலிமையை இழக்கின்றார், அஸ்தமனம் பெறுகின்றார் மிக நெருக்கமாக. இந்த இடத்துல புதன் இருக்கின்றார். அப்ப சுக்கிரன் புதனும் பரிவர்த்தனை பெறுவதால் சுக்கிரன் தன்னுடைய அஸ்தமன தோஷத்திலிருந்து விலகுகின்றார். சுக்கிரனுடைய காரகத்துவம் மீண்டும் கிடைக்க பெறும். சுக்கிரனுடைய காரகத்துவமான பணம், பொருள், செல்வாக்கு, நல்ல மனைவி, இது போன்ற பெண் குழந்தைகளால் லாபம், இது போன்ற விஷயங்களை அவர் மீண்டும் கிடைக்க பெறவே செய்கின்றார், பரிவர்த்தனை பெறுகின்றது என்ற அடிப்படையில். அப்ப பரிவர்த்தனை என்பது அஸ்தமன தோஷத்தை நீக்குகின்றது, கிரகண தோஷத்தை நீக்குகின்றது.
பரிவர்த்தனை பெற்ற கிரகம் காரகத்துவத்தை முழுமையாக வழங்குகின்றது அப்படிங்கிற பாயிண்ட் ஒண்ணுங்க. உதாரணத்திற்கு ஒருவருடைய ஜாதகத்துல தனுசு லக்னம், தனுசு லக்னத்திற்கு இங்க வந்து குரு இருக்கின்றார், இங்கே செவ்வாய் இருக்கின்றார். குரு சனியோடே கூடியிருக்கட்டும். இந்த இடத்துல இந்த குருவானவர் சனியோடு கூடும்போது பாவத்துவம் அடைகின்றார். அப்ப தாமத குழந்தை பாக்கியத்தை கொடுக்கின்றார். இருப்பினும் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். காரணம், குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை. இப்ப பரிவர்த்தனை பெற்ற கிரகம் காரகத்துவத்தை வழங்கும். குருனுடைய காரகம் தனக்காரகன், புத்திரக்காரகன். அப்ப தனம் மற்றும் புத்திரத்தை குரு பகவான் வழங்குவார். அப்ப இந்த இடத்துல காரகம் அதனுடைய காரகம் முழுமையாக கிடைக்கும் என்று பொருளுங்க. இப்போ ஒருவருடைய ஜாதகத்துல கேட்கிறாரு, இது போன்ற அமைப்புல இருக்கு, இங்க வந்து சூரியன் இருக்கின்றார், இங்கே குரு இருக்கின்றார். இப்ப இந்த இடத்துல அந்த பையன் லக்னம் சரியா தெரியல, ஆனா சூரியனும் குருவும் இருக்கின்றார்கள். சனியுடைய பார்வை இங்க கிடைக்குது சூரியனுக்கு, சனியுடைய பார்வை சூரியனுக்கு கிடைக்குது. இருப்பினும் தந்தை மகனும் ஒற்றுமையா தான் இருக்காங்க. சனியுடைய பார்வை மிக நெருக்கமாக கிடைக்கல. அதே நேரத்துல சூரியன் குருவோட வீட்டில் இருக்கின்றார். சூரியனும் குருவும் பரிவர்த்தனை பாருங்க. அப்ப பரிவர்த்தனை பெற்ற கிரகம் சூரியனுங்கிற காரகம் தந்தை காரகம், தந்தைக்கு அதிபதி அவர் தானே, தந்தை காரகன் அவர் தானே. அப்ப தந்தையோடு ஒற்றுமையாக தான் இருக்காங்க. அப்ப இந்த இடத்துல என்ன பாயிண்ட் வருது? சனி சூரியனை தொடர்பு கொண்டாலும் சூரியன் குருவின் வீட்டில் குருவோடு பரிவர்த்தனை. அப்ப இந்த இடத்துல சூரியன் பலமாக இருக்கின்றார். தந்தை மகனுக்கிடையே ஒற்றுமையாக தான் இருக்காங்க. சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்தாலும் பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. அதே போல கடந்து வந்துருவாங்க. அப்ப இந்த அமைப்பு எதை தருது அப்படின்னா, சூரியன் பரிவர்த்தனை பெறுவதால் தந்தையோடு மகனுக்கோ மகனுக்கு தந்தையோடு எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை அப்படிங்கிற பாயிண்ட் வந்துருங்க. அப்ப பரிவர்த்தனை என்பது ஒரு நல்ல அமைப்பை தருகின்றது. அதே போல இன்னொரு பாயிண்ட், இதுல பாவக பரிவர்த்தனை, எந்தெந்த பாவகங்கள் பரிவர்த்தனை அடையுது அது ரொம்ப முக்கியம். உதாரணத்திற்கு கன்னி லக்னம், கன்னி லக்னத்தில் பிறந்தவருக்கு பொதுவாகவே தர்ம கர்மாதிபதியுடைய பரிவர்த்தனை யோகத்தை தரும். தர்ம கர்மாதிபதிகள் 9க்கும் 10 குடையவருடைய பரிவர்த்தனை இது வந்து ஒரு அற்புதமான யோகத்தை தரும். இப்ப கன்னி லக்னத்திற்கு 9க்கு 10 குடையவர் யாரு? இந்த சுக்கிரனும் அந்த புதனும். அப்ப இருவரும் பரிவர்த்தனை அடைவது நல்ல அமைப்பு. இருவரும் இதுல அவங்கவுங்க வீட்டுல இந்த இடத்துல புதன் அங்கே இருந்தாருன்னா கேந்திராபதி தோஷத்தை ஆளாவார். அதுலயும் கேந்திராபதி தோஷம் எல்லாரும் கிடையாது. அதுல என்ன பாயிண்ட்னா அதுல சிறிதளவு பாவத்தம் அடைந்தா அந்த தோஷமும் கிடையாது. அப்ப இந்த கன்னி லக்னத்திற்கு தர்ம கர்மாவுடைய பரிவர்த்தனை என்பது 9க்கும் 10 கூடையுடைய புதன் சுக்கிரனுடைய பரிவர்த்தனை என்பது நல்ல பரிவர்த்தனையாக சொல்லப்படும். என்னென்ன பாவக பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனை நம்ம சொல்லுவோம்? தனாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியும் இரண்டாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் பரிவர்த்தனை என்பது நல்ல பரிவர்த்தனை.
2க்கும் 5 குடையவர், 2க்கும் 4 குடையவருடைய பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனை. 2க்கும் 3 குடையவருடைய பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனை. மூன்றாம் இடம் என்பது உபஜயஸ்தானம், வெற்றிஸ்தானம், தைரிய வீரிய பராக்கிரமஸ்தானம், கீர்த்தி புகழ். அப்ப மூன்றாம் இடத்தோடு தனாதிபதி பரிவர்த்தனை என்பது அந்த தனம் பெறக்கூடிய அதே வேளையில புகழும் பெறுவார் அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும். தனாதிபதியும் தைரிய வீர பராக்கிரமஸ்தானமும் பரிவர்த்தனை, 2க்கும் 3 கோடியுடைய பரிவர்த்தனை. அப்ப இந்த இடத்துல ரெண்டாம் அதிபதி நான்காம் அதிபதியுடைய பரிவர்த்தனை, இது போன்ற பரிவர்த்தனைகள்லாம் நல்ல பரிவர்த்தனை தான். இந்த இடத்துல இன்னொரு பாயிண்ட், இன்னொரு அமைப்பு படிக்கலாம். 2 குடையவரும் 2 குடையவரும் 9 குடையவரும் பரிவர்த்தனை, 2 குடையவரும் 10 குடையவரும் பரிவர்த்தனை, 2 குடையவரும் 11 குடையவரும் பரிவர்த்தனை. இந்த பரிவர்த்தனை எல்லாமே சிறப்பான பரிவர்த்தனை. 2 குடையவரும் 7 குடையவரும் பரிவர்த்தனை, மனைவி வழி வருவதன் வாயிலாக தனப்பிராப்தம் என ஏழாம் அதிபதியோடு பரிவர்த்தனை அடைகின்றார். இந்த பாவகத்தினுடைய பரிவர்த்தனை என்பது சிறந்த பரிவர்த்தனை. 5க்கும் உடையவரும் 9 குடையவரும் பரிவர்த்தனை, 5 குடையவரும் 10 குடையவரும் பரிவர்த்தனை, 5ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை, 4ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை. அதிகப்படியான வீடு வண்டி வாகனம் சேரக்கூடிய தன்மை. அப்ப இது போன்ற அமைப்பெல்லாம் இருக்குல்ல, இது இந்த மாதிரி பரிவர்த்தனை எல்லாமே சிறப்பான பரிவர்த்தனையாக சொல்லப்படும். இதுல சரியில்லாத பாவக பரிவர்த்தனை அப்படிங்கிறது என்ன? 6ஆம் அதிபதியோடு யார் பரிவர்த்தனை அடைந்தாலும் அந்த இடத்துல ஏதாவது ஒரு இதை கொடுத்துதான் அதுல லக்னம் லக்னோட பலத்தையும் நீங்க பார்க்கணும். தனாதிபதியும் 6ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை, கடனை கொடுப்பார். கண்டிப்பாக குடும்பத்துல கடன் ரீதியான விஷயங்கள்ல கடுமையாக ஆட்படுத்துவார். லக்னாதிபதி பலமாக இருந்தால் கடனை சமாளிக்கக்கூடிய தன்மையை தருவார். 6ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை. இதை விட என்ன பாயிண்ட் வரும் அப்படின்னா, 6ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி பரிவர்த்தனை. 6ஆம் இடங்கிறது வம்பு வழக்குனாலும் அது வந்து வேலையையும் கொடுக்கும். இந்த இடத்துல என்ன பாயிண்ட் அப்படின்னா, 6ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி பரிவர்த்தனை அடைந்து பாபத்துவம் அடைந்திருக்கின்றார்களா சுபத்துவம் அடைந்திருக்கின்றார்களா தான் இந்த இடத்துல மனைவி வழியாக வேலை கிடைக்குமா, மனைவி வழியாக பிரச்சனை வருமா, அல்லது கணவன் வழியாக வேலை கிடைக்குமா, இல்லை கணவன் வழியாக பிரச்சனை வருமாங்கிறது இந்த பாவகத்தில் நிற்கக்கூடிய கிரகங்கள் சுபத்துவம் அடைந்திருக்கின்றதா பாவத்துவம் அடைந்திருக்கின்றதா என்பதையும் நம்ம தீர்மானிக்கணும். 7 கூடிய 6ஆம் வீட்டோட பரிவர்த்தனை அடைஞ்சிட்டாலே வம்பு வழக்கு கடன் கிடையாது. ஏன்னா நல்ல வேலைக்கு செல்லக்கூடிய கணவனோ நல்ல வேலைக்கு செல்லக்கூடிய மனைவியோ அமைவாங்கிறது பாயிண்டா உண்டு. 6ஆம் இடம்னா வம்பு வழக்கு அப்படி இல்லை, நல்ல வேலை தன்மையை அது கொடுக்கும், நீடித்த நிரந்தர வேலையை அது கொடுக்கும். அப்ப இந்த இடத்துல 6க்கு 7 கூடிய பரிவர்த்தனை என்பது இருந்தாலும் அந்த இடத்துல சுபத்துவம் அடைந்திருக்கின்றாரா அல்லது கடுமையான பாவத்துவத்தை அந்த பாவகம் அந்த கிரகங்கள் பெற்றிருக்கின்றதா என்பதையும் பார்த்தா நம்ம முடிவு பண்ணணும். அப்ப இந்த மாதிரி பரிவர்த்தனை 8ஆம் இடத்தோடு 3ஆம் அதிபதி 8ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்வது, 3ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி பரிவர்த்தனை. அப்ப எடுக்கின்ற முயற்சிகள் விரயத்தை நோக்கி பயணிக்குது அப்படிங்கிற பாயிண்ட். அப்ப 8ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை. தந்தைக்கு சில இடைஞ்சல்களை தரக்கூடிய பரிவர்த்தனையாக வரும். 8ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை தொழிலில் நல்ல மாற்றங்களை, சற்று போராட்டங்களை கொடுக்கக்கூடிய பரிவர்த்தனையாக வரும். 8ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியுடைய பரிவர்த்தனை விரையாதிபதியோடு பரிவர்த்தனை அடைவது, விரையாதிபதியோடு பரிவர்த்தனை அடைவது ஒரு நல்ல பரிவர்த்தனையாக சொல்லப்படாது. அப்ப இது போன்ற இதுல இன்னொரு பாயிண்ட் உண்டு. 10 கோடி 12 கோடி பரிவர்த்தனை என்பது ஜீவனம் வெளியில் அமையக்கூடிய தன்மை ஏற்படும். ஏன்னா 12ஆம் என்பது வெளியிடத்தை நோக்கி செல்லக்கூடிய தன்மை. அப்ப இது போன்ற விஷயங்கள்ல உள்ள பாவக பரிவர்த்தனை என்பது ஒரு இதுல நல்ல பாவக பரிவர்த்தனை, கெட்ட இதுல நட்பு கிரகத்துடைய பரிவர்த்தனை, அசுப கிரகத்துடைய பரிவர்த்தனை அப்படிங்கிறது. நட்பு கிரகங்கள்ல என்னென்ன? சனியும் சுக்கிரனும் நண்பர்கள் இருவரும் பரிவர்த்தனை அடைவது நல்ல அமைப்பு. சனியும் சூரியனும் பரிவர்த்தனை பெரிய சிறந்த பரிவர்த்தனை என்று சொல்லப்படாது. சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை என்பது இந்த இடத்துல சுக்கிரன் குரு பரிவர்த்தனை என்பது பகை கிரகமா இருந்தாலும் பிரபல யோகத்தை கொடுக்கும். சுக்கிரன் குரு பரிவர்த்தனை என்பது நல்லது, பிரபல யோகத்தை கொடுக்கும். சுக்கிரனும் குரு ஒன்றாக தான் இருக்கக்கூடாது. சுக்கிரனும் குருவும் சமசப்தமாக தான் பார்க்கக்கூடாது. ஆனால் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை என்பது பிரபல யோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகளை கொடுக்கும். இப்ப இந்த மாதிரி பகை கிரகத்துடைய பரிவர்த்தனை, செவ்வாயும் புதனும் பரிவர்த்தனை பெறுவது, சனியும் சந்திரனும் பரிவர்த்தனை பெறுவது. சனி சந்திரன் பகை கிரகங்கள். செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை அற்புதமான பரிவர்த்தனை. சனியும் சுக்கிரனும் புதனும் சுக்கிரனும் நல்ல பரிவர்த்தனை. நட்பு கிரகங்கள் செவ்வாயும் சூரியனும் இது போன்ற கிரகங்களுடைய பரிவர்த்தனை என்பது நல்ல பரிவர்த்தனையாக சொல்லப்படும். அப்ப நட்பு கிரகங்களுடைய பரிவர்த்தனை என்பது நல்ல பரிவர்த்தனையாகவும், பகை கிரகத்துடைய பரிவர்த்தனை என்பது சிறந்த பரிவர்த்தனையாக இருக்காது. அப்ப இது எல்லாத்தையும் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். பரிவர்த்தனை பெற்றுடுச்சு அப்படின்னா அந்த கிரகம் தோஷத்தை முழுமையாக நீக்குகின்றது. கிரகண தோஷம் இருந்தால் கண்டிப்பாக அது நீங்கக்கூடிய தன்மையும், அஸ்தமன தோஷமும் நீங்கக்கூடிய தன்மையும் வரும். பரிவர்த்தனை பெற்ற கிரகம் எதைத்தான் தரும்? நிச்சயமாக அதனுடைய காரகத்துவத்தை முழுமையாக வழங்கும். ஆதிபத்தியத்தை தராதா? ஆதிபத்தியத்திற்கு அந்த அளவுக்கு அதுக்கு பலம் இல்லை. காரகத்துவத்தில் தான் அது வலிமையை தரும் என்று சொல்லலாங்க. பரிவர்த்தனை பெற்ற கிரகம் பொதுவாக ஆட்சி பெற்ற நிலைக்கு சமம் என்று சொல்லப்பட்டாலும் ஆட்சியே ஆவதில்லை. ஆட்சி பெற்ற நிலைக்கு ஓரளவுக்கு அது பலம் பெறுகின்றது என்ற அமைப்பை நம்ம எடுத்துக்கலாங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய Kadavul Anugraham சேனலில் பதிவு செய்வோம். என்னிடம் ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம், இது போன்ற அனைத்து விஷயங்களுக்கும் நேரில் மற்றும் ஆன்லைன் மூலமாக மயிலாடுதுறையில் பார்த்துறங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.